இனிமேல் அவர் பேரை சொல்லிட்டு இல்லை அவர் பேரை நாங்கள் கொச்சப்படுத்திட்டோம் அதை படுத்திட்டோம், அவர் வந்து அவரை கொச்சப்படுத்தி அவர் மூஞ்சியில் கரியை பூசிட்டு அவர் வாழ்ந்துட்டு போயிட்டாரு. அவர் மேலே நீங்கள் தங்க முலாம் பூசும் போது எங்களுக்கு கடுப்பாகுது.
bjp தலைவர் Annamalai அவர்கள் இன்றும் ஆதாரம் இருக்கிறதுன்னு சொன்னார். அப்போ Seeman கிட்ட ஆதாரம் கேட்டவங்க Annamalai அவர்கள்கிட்ட போய் எங்கே நீ வச்சுக்கிற ஆதாரத்தை கொடு அப்படின்னு கேட்பதற்கு இங்கே ஒருத்தருக்கும் துணிச்சல் இல்லை. ஆதி தமிழர் பதினெட்டு தொல்குடிகளின் சங்கம் சார்பாக இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் செந்தமிழன் Seeman அவர்களின் வீட்டை முற்றுகையிடுவதாக தமிழகத்தில் பலர் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து சொல்வது என்பது இயல்பு. ஆனால் கருத்து சொன்னவர் வீட்டை முற்றுகையிடுவது என்பது அது அவர் ஒரு அநாகரிகமான செயல். அந்த அநாகரிகத்துக்கு அரசு துணை போகிறது என்ற சந்தேகம் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா Seeman ஒரு கருத்தை சொன்னார். அந்த கருத்துக்கு ஆதாரம் கொடு ஆதாரம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. சரி, bjp தலைவர் Annamalai அவர்கள் இன்றும் ஆதாரம் இருக்கிறதுன்னு சொன்னார். அப்போ Seeman கிட்ட ஆதாரம் கேட்டவங்க Annamalai அவர்கள்கிட்ட போய் எங்கே நீ வச்சுக்கிற ஆதாரத்தை கொடு அப்படின்னு கேட்பதற்கு இங்கே ஒருத்தருக்கும் துணிச்சல் இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த முதல் முதலாக இதை ஆரம்பித்தது யார் என்று பார்த்தால் கோவை ராமகிருஷ்ணன் என்ற ஒரு தமிழர் அல்லாத தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர் தான் இதை ஆரம்பிக்கிறார். பொதுவாக இந்த மாதிரியான அவதூறு பேச்சு வழக்குகளில் அந்த ஒரு பேச்சால் ஏதாவது ஒரு கலவரம், ஒரு சண்டை சச்சரவு நடந்திருக்கா அப்படின்னு நீதிமன்றம் கேட்கும். ஒரு பிரபல வைகோ அவதூறு பேச்சில் நீதிமன்றம் அதைத்தான் கேட்டது. வைகோவின் பேச்சால் எங்கேயாவது கலவரம், சண்டை சச்சரவு நடந்தால் அதற்கான விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அரசிடம் கேட்டபோது அந்த மாதிரி எதுவும் எஃப்ஐஆர் இல்லாதால அந்த வழக்கில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். இப்போது Seeman அவர்களை சிக்க வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இத்தகையவர்களை அரசு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்ற சந்தேகம் எழும்புகிறது. ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக இருந்த கோவை ராமகிருஷ்ணன் பொது வெளியில் வந்து அழுகுறாரு, தேம்பி தேம்பி அழுகுறாரு. என்ன என்ன ஆகி போச்சு அப்படின்னா மானம் கெட்டு போச்சு. மானம் கெட்டு போச்சுன்னா வேற எதனா போய் செஞ்சுக்கோ, எதுக்கு பொது வெளியில வந்து அழுகுற? ஆக ஒரு கருத்திற்கு இங்கே ஒரு மருத்து மாற்று கருத்து சொல்வதை விட்டுவிட்டு அப்படியெல்லாம் சொல்லவில்லை அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு இவங்க கருத்து சொன்னவரை தேடி அவர் வீட்டுக்கு செல்வது அநாகரிகம். அதோடு மட்டும் இல்லாமல் யாரும் இங்கே தமிழ் தேசிய பேசுகிறவர்களோ சீமானோ யாரும் அந்த பெரியார் அவர்களை ஈவெரா அவர்களை தோண்டி துருவி ரீபோஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணலை. நீங்கள் எல்லாத்துக்கும் எதற்கெடுத்தாலும் இதுவெல்லாம் பெரியாரிலிருந்து தான் தொடங்கியது, இதெல்லாம் பெரியார் தான் தொடக்கம் என்று சொல்கிற போதுதான் நாற்பத்தி நாலில் தீக்காவை ஆரம்பித்த ராமசாமி நாயக்கரால் தான் இங்கே எல்லாமே வந்தது என்கிற போதுதான் இங்கே ஒரு எரிச்சல் ஏற்படுகிறது. ஆரம்பத்தில் Seeman அவர்கள் பெரியாரை பற்றி இன்றைக்கு இந்த பேசியிருக்கிற வரைமுறையற்ற உறவு என்பது அதற்கு முன்னால் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் பாரதியார் விழாவில் Seeman அவர்கள் ஈவே ராமசாமியை தரைக்குறைவாக பேசிவிட்டதாக தமிழகத்தில் இருக்கிற சில சில்லுண்டுகளை வைத்து மிக கொச்சைத்தனமாக, ஏ மீட்டிங் தான் அது, ஏ பிளஸ் மீட்டிங் தான் அது, அந்த மாதிரி கொச்சையாக பேசினார்கள். அதில் உணர்ச்சி வசப்பட்ட Seeman ஒரு மாற்று கருத்தை சொன்னார். அந்த கருத்துக்கு இவர்கள் அர்த்தத்தை கேட்கிறார்கள். இப்பொழுது இப்போ வந்து உங்க நீங்கள் வலையொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க, கி வீரமணி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஆங்கிலத்தில் பெரியார் அடிக்கடி, ஐயா அடிக்கடி சொல்லுவார்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன அர்த்தம்? இந்த தமிழில் முறை வரைமுறையற்ற உறவு தான் அதுக்கும் அர்த்தம். எனவே கருத்து சொன்ன Seeman மீது இவர்கள் மாற்று ச மொழியினரை வைத்து இங்கே ஒரு கலவரம் நடப்பதாக ஒரு செட்டப் செய்ய விரும்புகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. எதிர்கருத்து உடையவன் வீட்டையெல்லாம் முற்றுகையிடுவோம் என்று சொன்னால் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்காது, ஒரு நாடாவே இது இருக்காது. என் கருத்துக்கு ஒருத்தன் எதிர்கருத்து சொல்லிட்டான்னா நேரடியாக மறுநாள் காலையில் நான் வீட்டு முன்னாடி போய் நிற்க முடியுமா? ஒரு பெரும்பான்மையாக இருக்கிற முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை வாங்கிய ஒரு சீமானை அசிங்கப்படுத்துகிறோம், அவரை இழிவுபடுத்துகிறோம் என்பதன் பேரில் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை இவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே நிலை நீடித்தால் இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களில் எப்படி அந்த மண்ணின் மைந்தர்கள் பிறர் என்ற நிலை உருவாகிறதோ அதே நிலை இத்தகைய சூழல் தொடர்ந்தால் நிச்சயமாக தமிழகத்திலும் உருவாகி விடுமோ என்ற அச்சத்தின் அடிப்படையில் இதை முளையிலேயே அரசு கிள்ளி எறிய வேண்டும். இத்தகைய கீழ்த்தரமான போராட்டங்களுக்கு அரசு அனுமதியோ அதற்கு பக்கபலமாக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது.
வணக்கம், நான் கோபி ஏகாம்பரம், கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் பேசுகிறேன். நான் இன்னைக்கு கர்நாடகத்துலேருந்து இங்கே வந்திருக்க காரணம், நாங்கள் சென்னைக்கு அண்ணன் Seeman அவர் வீட்டை வந்து மே பதினேழு க பொறுப்பாளர் திருமுருகன் காந்தி முற்றுகையிட போகிறதா அறிக்கை விட்டுருந்தாங்க. அண்ணன் Seeman வந்து பேசுனதுல வந்து கிட்டத்தட்ட பெரியாருக்கு எதிராக பேசிட்டாருன்ற மாதிரி எல்லாம் வன்மத்தை கேட்டாருன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ நானும் படித்து பார்த்தேன், பெரியாருக்கு எதிராக எதுவும் பேசுனது கிடையாது. பெரியார் என்ன பேசினாரோ அதான் Seeman சொல்லியிருக்காரு. இன்னைக்கு Seeman அண்ணனுக்கு எதிராக எத்தனை பேர் நிற்கிறாங்க நிற்கிறவங்க அத்தனை பேரும் பார்த்தாக்கா ஒட்டு மொத்தமாக தெலுங்கு தான் நிற்கிறாங்க. நாங்கள் கர்நாடகத்தில் வந்திருக்க காரணம் அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த கர்நாடகத்தில் சார்பாக நிற்கிறாங்க.
பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் திருமுருகன் காந்தி தலைமையில் அண்ணன் Seeman அவர்களின் வீட்டை வந்து முற்றுகையிடுவதாக சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அதற்கு கூடியிருப்பவர்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னா எல்லாருமே வந்து திமுக ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க. அதில் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு என்பது எப்படி வந்து ஒரு பாஜகவுக்கு வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் இருக்குதோ அது போல தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த திமுக என்ற ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை அது எங்கெல்லாம் வந்து பேச முடியாதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து இவங்க இவங்களோட ஒரு பேச்சு மறுக்குரலாக வந்து எல்லா இடத்துலையும் செயல்படுகிறவர்கள். ஒரு திருமுருகன் காந்தி, அதுலேயும் இந்த ப குறிப்பாக திருமுருகன் காந்தி ஈழப்படுகொலையை வச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களிடம் அறிமுகமானவர். அதே ஈழப்படுகொலைக்கு துணை நின்ற இந்த திமுகவுக்கு வால் பிடித்து திமுக என்ற கட்சியை கடுமையாக எதிர்க்கின்ற naam tamilar கட்சியை சார்ந்த Seeman அவர்களை வீடை முற்றுகையிடுவோம் என்பதும், அது குறிப்பாக வந்து ஈவேராவை அவர் அசிங்கப்படுத்திட்டாரு, கேவலப்படுத்திட்டாரு அப்படின்ற அடிப்படையிலையும் அண்ணன் Seeman அவர்கள் இதுவரைக்கும் ஒரு என்ன பாதையில் வந்து இது ஈவேராவுக்கு மாலை போட்டுட்டுலாம் அவர் இருந்திருக்கிறாரு. நாங்கள்லாம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே வந்து ஈவேரா ஒரு தமிழ் இனத்திற்கே ஒரு ஒவ்வாத, பொருந்தாத, எந்த வகையிலையும் பயன்படாத ஒரு ஆள் அப்படின்றத நாங்கள் அப்பயே பேசிட்டோம். இருந்தாலும் அவர் வந்து சூழ்நிலை கருதியோ ஏதோ மாலை போட்டுட்டுலாம் வந்துட்டு இருந்தார். இப்போ புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு கடுமையாக எதிர்க்கும் போது அவரும் எங்கே நாங்கள் என்ன அரசியலை முன்னெடுக்கணும்னு நினச்சிருந்தோமோ அதே அரசியலை ரொம்ப தீவிரமாக முன்னெடுக்கும் போது இப்போது எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், மனமாச்சரியங்கள் எல்லாத்தையும் ஒன்று இருந்தாலும் எங்கள் சக தமிழனா அவர் வந்து அவர் வீட்டை முற்றுகையிடுவோம் என்பதும் எங்கள் வீட்டை முற்றுகையிடும் என்பதும் தமிழர்கள் மேலே கை வைக்கிறோம் என்பதும் எல்லாமே ஒன்று தான். அந்த வகையில் தமிழர் அல்லாத ஆதிக்கம் செலுத்துகின்ற இந்த திமுக கட்சியும் அதோட ஊதுகுழல்களாக இருக்கின்ற இந்த பெரியாரிய அமைப்புகள் அண்ணன் வீட்டை முற்றுகையிடுவதை நாங்கள் வன்மையாக கண்டித்து இந்த ஊடக சந்திப்பை இன்னைக்கு நடத்தியிருக்கிறோம். இதில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, அவங்க ரேவதி நாகராஜன், அயோத்திதாசர் பண்டிதர் அவங்க பேத்தி ஐயா வந்து இன்னும் மேகநாதன் முனுசாமி, ரவி ராஜாளியார், இன்னும் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து இதில் கலந்துருக்கிறாங்க. எல்லாரோட ஒற்றை குரலும் அண்ணன் Seeman வீடை முற்றுகையிடுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை இதற்கு வந்து உடந்தையாக செயல்படக்கூடாது, இந்த அரசு உடந்தையாக செயல்படக்கூடாது. ஒரு ஒரு இது வந்து பெரும்பாலும் கலந்துக்கிறவங்க எல்லாருமே பெரும்பாலும் தெலுங்கர்களாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த தெலுங்கர்கள் ஒரு எழுந்து வருகின்ற தமிழ் தேசிய அரசியலை காயடிக்கணும்னு பார்க்குறாங்க. அது ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்கிறீங்கல்ல. சீமா அதி நம்ம இவர் ஈவே ராமசாமி அவர்கள் என்னெல்லாம் சொன்னார் அப்படின்றதுக்கு ஒன்று வந்து அண்ணா வந்து சொன்னதில் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு விளக்கம் கிடைக்கல, ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அவர் பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்கக்கூடாது, அப்புறமா வந்து பெண் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, குடும்ப உறவு முறை கூடாது, ஆண்கள் வந்து பொலி கா அதாவது காளைகள் வந்து இப்போ ஆண்கள் வந்து ஒரு காளையை போல பொலி காளை, ஒரு பெண்ணு வந்துட்டு பிள்ளை பெற்று கொடுக்கறதுக்கு மட்டும், அதாவது ஒரு மதுரையிலேருந்து ஒரு காளை வரும், ஆண்டிப்பட்டியில் ஒரு பசுமாடு இருக்கும். இங்கே வந்து ஆண்டிப்பட்டியில் ஒரு பத்து பசுமாடு இருக்குதுன்னா அங்கேருந்து ஒரு காளை வந்துட்டு அந்த செனை விடுறதுன்னு சொல்லுவாங்க, விட்டுட்டு அது பாட்டு கிளம்பி போயிடும். அது போல் உறவு முறையே இருக்கக்கூடாது அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு ஆண் பெண் உறவு, குடும்ப உறவு வேணாம், திருமணம் வேணாம், திருமணம் கு கிரிமினல் குற்றமாக இருக்கிறது ஒன்று, இது எல்லாத்தோட தொகுப்பு என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு நாய் தெருநாய் எப்படி வாழும்? அது விருப்பத்துக்கு வாழும். அந்த தெருநாய் யாராவது கேள்வி கேட்பாங்களா? ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த தெருநாய் போல இந்த தமிழர்கள் வந்து அவர்கள் பண்பாடு நாகரிகம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு இப்படி வாழணும் அப்படின்னு ஒரு இழிவான ஒரு கொள்கையை இந்த தமிழ் சமூகத்துக்கு சொல்லி அப்படி விட்டவர் இதை பேசியிருக்க மாட்டாரு. இந்த அக்கா தங்கச்சி கூட இல்லை அம்மா கூட புணரலாம் அப்படின்றத பேசியிருக்க மாட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? இவ்வளோ விஷயங்களை பேசினவர் அதையும் பேசியிருப்பாரு அப்படின்றது தான் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பு வாயிலா ஆணித்தரமாக சொல்கிறோம். அதோட உங்களுக்கு உண்மையிலேயே ஈவேரா மேலே ஈவேரா பெரியாரிய உணர்வாளர்களே, உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஈவேரா பேசின பொன்மொழிகள்லாம் இருக்குல்ல, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி எழுதி வைங்க கீழே வந்து ஈவேரா. அதுபோல் வந்து க பெண்களுக்கு வந்து கருப்பை கூடாது ஈவேரா, திருமணம் என்பது குற்றமாக கருத வேண்டும் ஈவேரா. இப்படி பொன்மொழிகளாக எழுதி வைங்க, பேருந்துகள்லாம் எழுதி வைங்க, திராவிட மண்ணெலாம் சொல்கிறீங்கல்ல பெரியாரிய உணர்வாளர்கள், இப்போ இதெல்லாம் விளம்பரப்படுத்துங்க. இதெல்லாம் உங்க சொல்கிறதுக்கோ எழுதி வைக்கிறதுக்கோ உங்களால் முடியுமா? முடியாது. ஆகவே இந்த பெரியார் பேரை சொல்லி நீ ஏமாத்திக்கிட்டு இருக்கிற வேலையை இனிமேல் வந்து நாங்கள் அதை வந்து எதிர்த்து போராடுவோம். இனிமேல் அவர் பேரை சொல்லிட்டு இல்லை அவர் பேரை நாங்கள் கொச்சப்படுத்திட்டோம் அதை படுத்திட்டோம், அவர் வந்து அவரை கொச்சப்படுத்தி அவர் மூஞ்சியில் கரியை பூசிட்டு அவர் வாழ்ந்துட்டு போயிட்டாரு. அவர் மேலே நீங்கள் தங்க முலாம் பூசும் போது எங்களுக்கு கடுப்பாகுது. அதை இனிமேல் செய்யாதீங்க. இந்த அண்ணன் Seeman வீடு முற்றுகை என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதை நாங்கள் தமிழ் தேசியர்களாக வந்து நாங்கள் எல்லாரும் கூடி கண்டிப்போம். இதை வந்து அரசாங்கம் இப்போ இப்படியே தொடர்ந்து அவங்களுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சுன்னா இது ஒரு பெரும் பிரச்சனையிலையும் கலவரத்திலையும் முடியும். அப்போ அப்படி வரும்போது அது ஒன்றும் பிரச்ச பிரச்சனையாக இருக்காது. தமிழ் இனம் எழுச்சி கொள்ளத்தான் பயன்படும். எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. உங்களால் உங்களை முடிஞ்சதை செய்யுங்க, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்வோம். நன்றி.